ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம நகைக்கடன் தள்ளுபடிக்கான அரசாணை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது நகைக்கடன் தள்ளுபடிக்கு யார் யாரெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா தகுதி உள்ளவர்கள் அப்படின்ற லிஸ்ட்டை வந்து பார்த்திங்க அப்படின்னா அரசாங்க தரப்புலேருந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ யார் யாரெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நகைக்கடன் தள்ளுபடிக்கு தகுதியானவர்கள், இதற்கு முன்னாடி அதாவது 2021 தேர்தலில் யார் யாருக்கெல்லாம் என்னென்ன தகுதிகள் உள்ளவர்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நகைக்கடன் தள்ளுபடி ஆச்சு, எத்தனை சவரன் வர நகைக்கடன் தள்ளுபடி ஆக போகுது, அதுக்கப்புறம் இதை பற்றின கவர்மெண்ட் அப்டேட்ஸ் வந்து என்ன, லேட்டஸ்ட் அப்டேட் வந்து என்ன அப்படின்றத ஆல் டீட்டெயில்ஸ் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் இது போன்ற regular government update and schemes உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அரசாணைப்படி யாரெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நகைக்கடன் தள்ளுபடிக்கு தகுதி ஆனவர்கள் அப்படின்றத வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்றாலுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம எல்லாருமே முக்கியமாக தமிழ்நாட்டில் உள்ள பெண்கள் அனைவருமே எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் எப்போ தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த நகைக்கடன் தள்ளுபடி ஆகும். ஸோ அதற்கான லிஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்போ வரும் அப்படின்ற மாதிரி விரைவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதற்கான லிஸ்ட்டு வந்து வெளியிட போகிறாங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ யார் யாருக்கெல்லாம் வந்து நகைக்கடன் தள்ளுபடி ஆகும், யார் யாருக்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நகைக்கடன் தள்ளுபடி ஆகாது அப்படின்ற லிஸ்ட்டை வந்து பார்த்திங்க அப்படின்னா எடுப்பாங்க. ஸோ ஒவ்வொரு மாவட்டத்துலேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு தனித்தனியாக, அதாவது தமிழகத்தில் உள்ள 38 மாவட்டங்கள்லையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கூட்டுறவுத்துறையிலேருந்து கூட்டுறவு வங்கிகளில் பயனாளர்களோட தகவல்கள் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா 51 விதமான தகவல்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா பயனாளர்கள்கிட்டேருந்து சேகரிக்கிறாங்க. ஸோ அந்த தகவல்கள் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா உண்மையாக இருக்கும் பட்சத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ யார் யாரெல்லாம் என்ன மாதிரியான இந்த 51 தகவல்கள் என்ன மாதிரியான தகவல்கள் அப்படின்றதையுமே நம்ம ஒன் பை ஒன்னாக வந்து பார்க்கலாம். ஸோ 2021 நகைக்கடன் தள்ளுபடி ஆனதும் அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா 2026 தேர்தலிலும் நகைக்கடன் தள்ளுபடிக்கான பட்டியலை வந்து தயாரிக்கிறாங்க. இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா 2021 நிறைய முறைகேடுகள் நடந்தது அப்படின்ற அரசாங்க தரப்புலேருந்து சொல்கிறாங்க. அதாவது நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா போலி நகையை வச்சு இந்த மாதிரி கடன் வாங்கியிருக்காங்க, அதுக்கப்புறம் போலியான டாக்குமெண்ட்டை கொடுத்து நகைக்கடன் தள்ளுபடி வந்து பெற்றிருக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் வந்து வந்தது. ஸோ அந்த மாதிரியான எந்த ஒரு இதுவும் வராத அளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த நகைக்கடன் தள்ளுபடி இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் தமிழக அரசு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் இந்த எலெக்ஷன் தள்ளுபடிக்கு முன்னாடியே யார் யாருக்கு தள்ளுபடி கொடுக்கணும், யார் யாருக்கு தள்ளுபடி கிடையாது அப்படின்ற பட்டியலை வந்து தயாரிக்க சொல்லியிருக்காங்க.
கூட்டுறவு துறைகளிலிருந்து. ஸோ அதன்படி வந்து பார்த்திங்க அப்படின்னா நகைக்கடன் வந்து பெற்றவர்களும் நகைக்கடன் வந்து கொடுத்தவங்களுக்கும் இடையே அந்த அந்த தகவல்கள் வந்து சரியானவையா, அவங்க கொடுத்துருக்கக்கூடிய அனைத்து தகவலும் சரியானவையா அப்படின்றத வந்து பார்த்திங்க அப்படின்னா பார்க்குறாங்க. ஸோ அந்த 51 தகவல்கள் வந்து பார்த்திங்கன்னா உண்மையாக இருக்க பட்சத்தில் தான் உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி ஆகும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ மோஸ்ட்லி வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேருக்கு ஆறதுக்கான சான்ஸுக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா 6000 கோடி ரூபாய் வந்து கடந்த 2021 தேர்தலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா விடுவிச்சாங்க. அதாவது இந்த நகைக்கடன் தள்ளுபடிக்காக மட்டுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு 6000 கோடி ரூபாய் வந்து விடுவிச்சாங்க. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 2026 தேர்தலையுமே வந்து பார்த்திங்கன்னா நகைக்கடன் தள்ளுபடி ஆக போகுது அப்படின்றத சொல்கிறாங்க. ஸோ என்னென்ன தகுதிகள் வந்து இருக்கணும், என்னென்னலாம் செஞ்சுருக்கணும், என்னென்னலாம் செஞ்சுருக்கக்கூடாது அப்படின்றத நம்ம இப்போ ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய ஆதார் எண், அதாவது கவர்மெண்ட் ஐடியா இருக்கக்கூடிய ஆதார் எண்ணையே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்கள் வங்கி கணக்கோடு இணைச்சிருக்கணும். முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கூட்டுறவுத்துறை வங்கி கணக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து உங்களோட ரெகுலர் யூஸுக்கு, அதாவது இப்போ பணம் போடுறது, பணம் எடுக்கிறது, இந்த மாதிரியான ரெகுலர் யூஸுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களா, இல்லை வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த நகைக்கடனுக்காக மட்டும் வந்து வச்சுருக்கிறீங்களா அப்படின்றத வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ நகைக்கடனுக்காக மட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த அக்கௌண்ட் நீங்கள் வச்சுருக்கிற பட்சத்தில் நீங்கள் ஆல்ரெடி ஒரு அக்கௌண்ட் நீங்கள் இந்தியன் பேங்க்லேயோ, ஐசிஐசிஐ பேங்க்லேயோ, கனடா பேங்க்லேயோ, ஸ்டேட் பேங்க்லேயோ எந்த பேங்க்கில் நீங்கள் வந்து அக்கௌண்ட் வச்சுருக்கிறீங்களோ அந்த பேங்க்கோட டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய கூட்டுறவு வங்கிகளில் கொடுக்கணும் அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. ஏன்னா வறுமை கோட்டிற்கு கீழே உள்ளவங்களா அப்படின்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க வெரிஃபை பண்ணுவாங்க. ஸோ வெரிஃபை பண்ணிட்டு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நகைக்கடன் தள்ளுபடி ஆகும் அப்படின்றதும் சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஆதார் கார்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா குடும்ப அட்டை, அதாவது ரேஷன் கார்டு, இந்த இரண்டுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா சரியான தகவல்களோட சரியான அட்ரஸில் இருக்குதா அப்படின்றதையுமே வந்து செக் பண்ணுறாங்க. அதாவது ஆதார் கார்டில் ஒரு அட்ரஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரேஷன் கார்டில் ஒரு அட்ரஸ், அந்த மாதிரி வந்து இருக்கக்கூடாது. ஸோ சரியான அட்ரஸ் எதுவோ அதை வந்து கொடுத்துருக்கணும். இன்னொன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா கூட்டுறவு வங்கிகள்லேருந்து உங்கள் வீட்டுக்கு வந்து நமக்கு செக் பண்ணுவாங்க. அதாவது இவங்க கொடுத்துருக்கக்கூடிய அட்ரஸில் இவங்க இருக்கிறாங்களா அப்படின்றத வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக செக் பண்ணுவாங்க. ஸோ செக் பண்ணி தான் நகைக்கடன் தள்ளுபடி வழங்கப்படும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஒரு குடும்ப அட்டைக்கு முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு குடும்ப அட்டைக்கு ஒரு நபருக்கு மட்டும்தான் நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதாவது இப்போ உங்கள் வீட்டில் ஒரே குடும்ப அட்டை, ஒரே ரேஷன் கார்டில் 2 பேர் கணவன் மனைவி 2 பேருமே வந்து நகைக்கடன் வந்து வாங்கியிருக்கீங்க வச்சுருக்கிறீங்க அப்படின்னு தெரிஞ்சுது அப்படின்னா அதில் யாராவது ஒருவருக்கு மட்டும்தான் நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்றத வந்து அரசாங்கம் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான எலிஜிபிளில் இருக்கணும். உங்களோட அட்ரஸ் ப்ரூஃப் கரெக்டாக இருக்கணும், உங்களோட ப்ரூஃப் எல்லாத்தையுமே கொடுக்கணும். முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பேன் கார்டு டீட்டெயில்ஸுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுடைய கூட்டுறவு வங்கிகளில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொடுத்துருக்கணும். ஸோ அதற்கப்புறம் நீங்கள் வந்து என்ன யார் யாரெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இல்லை தகுதி அற்றவர்கள் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து அரசாங்க ஊழியராக வந்து இருக்கக்கூடாது. ஸோ ஒரு மாதம் மாதம் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு அரசாங்கத்திலிருந்து உங்களுக்கு சம்பளம் வர நபராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி ஆகாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கூட்டுறவு வங்கிகளில் இல்லை கூட்டுறவு துறைகளில் நீங்கள் வேலை செய்கிறீங்க, அதற்காக கவர்மெண்ட் சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னாலுமே வந்து உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி கிடையாது. அதேமாதிரி மத்திய அரசு ஊழியராக இருந்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி கிடையாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்க அப்படின்னா தகுதி உள்ள நபர்களுக்கு மட்டும்தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்றத அறிவிச்சிருக்காங்க. முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மகளிர் உரிமை தொகை வாங்கக்கூடியவங்களுக்கும் நிறைய பேருக்கு நகைக்கடன் தள்ளுபடி ஆகும் அப்படின்றது தான் சொல்கிறாங்க. ஸோ நகைக்கடன் தள்ளுபடி சம்மந்தமான ரெகுலர் அப்டேட் வந்து உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு லைக் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ரொம்ப ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். நெக்ஸ்ட்டு அரசாங்க தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.